Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன். மேடம், இப்போ தான் தயிர் சாதத்தை முடித்து நீங்கள் எங்களுக்கு எல்லாத்துக்கும் அருமையாக அந்த செய்முறை பயிற்சியை காமிச்சிங்க. அது என்ன மேடம் அடுத்தது உள்ள ஏதோ இரும்பு செட்டில் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்களே, என்ன மேடம் அது?
அதாவது சார், ஒன்று பண்ண முடியல சார், கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆ, அப்படிங்களா? என்ன என்ன பண்ணுறது மேடம்?
உங்க நேயர்கள் மேலே நீங்கள் அவ்வளோ அன்பாக இருக்கீங்க, எல்லாத்தையும் உங்கள் நேயர்களுக்கு சொல்லணும்னு.
நிச்சயமா நிச்சயமா.
ஆ, ஒன்றும் இல்லை சார், இதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டேன்.
ஆ, சரி.
அப்புறம் வழக்கம் போல் வெங்காயம் போட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே எண்ணெயை ரொம்ப சேர்க்காம, முக்கியமாக நான் சொல்கிற பாயிண்ட் வந்து நிறைய பேர் இல்லத்தரசிகள் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதத்துக்கு மூணு லிட்டர் எண்ணெய் பயன்படுத்துகிறதா கேள்விப்படுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஒரு மாதத்துக்கு மூணு லிட்டர் எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க.
ஐயோ! ஆ.
அது வந்து மிக மிக ஆபத்தானது.
ம் ம்.
ஒரு மாதத்துக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய எண்ணெய் ஒன்றரை லிட்டர் தான்.
ஓ ஓ ஓ ஓ.
அதனால் எல்லாத்துலேயுமே ரொம்ப எண்ணெய் சேர்க்காதீங்க.
ம் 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 ம்
எண்ணெய் சேர்க்காம அப்படியே கொண்டு போங்க. நீங்கள் போடுற பொருள் நல்லா வெந்தாலே உணவு ரொம்ப ருசியாக இருக்கும்.
ம் ம் ம்
வேக வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறாங்க நிறையா பேர்.
ம் ம் ம்
நீங்கள் பேசாமல் விட்டுட்டாலே நல்லா சுருண்டு நல்லா வரும்.
ம் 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 ம்.
இந்த முட்டை தொக்க இப்படி லேசாக எண்ணெய் ஊற்றி, எப்படி இந்த கலர் வந்ததுன்னு கேட்குறீங்களா?
ஆ ஆமாம் மேடம், நானே கேட்க நினச்சி நீங்களே அந்த கேள்வி என்கிட்ட கேட்டுட்டீங்க.
ஆ, லேசாக மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் போட்டேன்.
சொல்லுங்கள் மேடம், எப்படி மேடம் அந்த கலர் வந்தது?
இது வந்து நேற்றுக்கு பண்ண முட்டை தொக்கோட எண்ணெய் மீதி இருந்தது, அதுலேயே பண்ணிட்டேன்.
ஓ ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு.
அதான் பட்ஜெட் கிச்சன் மேடம்.
ஆமாங்க.
ஆ, சூப்பர் சூப்பர்.
இல்லை, முட்டை வே செஞ்ச எண்ணெயில் மட்டும் வேறு எந்த பொருளை செஞ்சாலும் முட்டை வாசனை வந்துடும்.
ஓ, அப்படிங்களா?
முட்டை செஞ்ச எண்ணெயில் திரும்பி முட்டையை மட்டும் தான் செய்யணும்.
ஓ
அதனால தான் இன்றைக்கி நான் அந்த முட்டையை செஞ்சுட்டேன்.
ஓ ஓ.
சரிங்களா?
ஆ மேடம், இந்த ம- மல்லித்தூள் ஏதோ தூள், இது என்ன அதோட சிறப்பு என்ன மேடம்?
ஓகேங்க.
மல்லித்தூளுடைய சிறப்பு கொஞ்சம் எப்படி மேடம் அது? அதே யூஸ் பண்ணுறீங்க இதில்?
மல்லித்தூள் வந்து எதுக்காக போடுறதுன்னா, எப்போதுமே வந்து மல்லித்தூள் வந்து கேன்சர் வராமல் தடுக்கும்.
ஆ. ஓ, அப்படிங்களா?
அதுக்கு இல்லாமல் உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளையும் ஓரளவு சரி பண்ணி டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கும் மல்லித்தூள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ, அப்படிங்களா?
செரிமானத்துக்கு மிகவும் உதவுறது மல்லித்தூள் தான். அதனால் நீங்கள் மிளகாத்தூள் போடுறதை விட மிளகாத்தூள் வந்து ருசிக்கு தான், மல்லித்தூள் தான் நம்மளுடைய உடலோட மருத்துவ குணத்தை நிறைந்த ஒரு பொருள் அது.
ஆ ஆ ஆ ஆ. முக்கியமான பொருளாக சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா மல்லித்தூளில் இவ்வளோ சிறப்பு இருக்குது இல்லை மேடம்?
கண்டிப்பாக.
இதுக்கு பேர் என்ன? முட்டை தொக்கா, முட்டை கிரேவியா, முட்டை பொரியலா, என்ன பேர் வச்சுருக்கீங்க இதுக்கு?
நேற்றுக்கு வச்சதுதாங்க முட்டை பொரியல், இது வந்து முட்டை தொக்கு.
சரிங்க. ஓ, இப்போ இதுக்கு பேர் வந்து முட்டை தொக்கு இல்லையா?
ஆமாங்க,
அதுவும் பட்ஜெட்டுக்குள்ளே எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப எளிமையான, ரொம்ப அருமையான ஒரு ருசியான ஃபுட்டு இது.
ஆமாம். முக்கியமாக பாருங்கள், இதில் தக்காளி சேர்க்கலை, வேறு எந்த பொருளும் சேர்க்கலை.
ஓ,
இதுதான் உங்களுக்கு கடையிலலாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
okay madam, okay okay okay.
சரிங்களா?
ஆ, முட்டை தொக்கு தான் பேர் இல்லை?
ஆமாம்.
ஆ, ரொம்ப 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 சிறப்பு மேடம். ரொம்ப அருமையாக இந்த Lights ON YouTube சேனலுடைய பட்ஜெட் கிச்சனில் வந்து அழகாக ரொம்ப அருமையாக இந்த முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதை பற்றி நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி madam. Thank you madam, thank you so much madam.